நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பங்குனி ஆதி பிரம்மோற்சவத்தை பற்றி பல வீடியோக்கள் நம்ம பார்த்துன்னு வரோம். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு காலையில் ஸ்ரீரங்கத்தில் தாயார் சன்னதியில் மட்டையடி உற்சவமும் பிரணய கழகமும் நடக்கும்னு சொன்னோம். அதன் பிறகு அந்த பிரணய கழகம் முடிஞ்ச பிறகு பெருமாள் தாயார் சன்னதியில் இருக்கக்கூடிய பங்குனி உத்திர மண்டபத்துக்கு எழுந்து அருள் பாலிப்பார். தான் பாருங்க புறப்பாடு. இந்த புறப்பாடாகி அந்த பங்குனி உத்திர மண்டபத்தில் எழுந்து அருள் பாலிப்பார். அதன் பிறகு தாயார் அவளும் அந்த மண்டபத்துக்கு எழுந்து அருள் பாலிப்பார். புறப்பாடாகி இரண்டு பேரும் ஒரு சேர மண்டபத்தில் வந்து ஒரே மண்டபத்தில் சேர்த்தி மண்டபத்தில் ரெண்டு பேரும் அருகருகே இருந்து நமக்கு அருள் பாலிப்பார். பங்குனி உத்திர திருநாள் அன்றுதான் பெரிய பிராட்டியின் அவதரித்த தினமும் நட்சத்திரமும் பங்குனி உத்திரம்தான். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, சேர்த்திக்கு பிறகு நமக்கெல்லாம் அருள் கடாட்சித்துட்டு சந்திர புஷ்கரணியில் அந்த தீர்த்த பேரருக்கு அங்கே தீர்த்தம் அந்த நடக்கும். அதன் பிறகு கத்தியத்ரயம் செவிப்பார்கள். அந்த கத்தியத்ரயம் அப்படிங்கிறது என் தாயாரும் பெருமாளும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த சேர்த்தி மண்டபத்தில் வச்சு ஸ்ரீ ராமானுஜ ஜெகதாச்சாரியர் தனக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே நமக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்காக வேண்டி அவர் பிரார்த்திக்கிறார், சரணாகதி பண்ணுறார். அந்த கத்தியத்ரயம் அங்கே சேவிக்கப்படும். அதன் பிறகு தாயாருக்கும் பெருமாளுக்கும் சேர்த்து திருமஞ்சனம் நடைபெறும். பதினெட்டு செலவு நடக்கும். அதற்கு அப்புறம் இருவரும் அமுது பண்ணி திருவாரணமெல்லாம் நடைபெற்று தாயார் முதல்ல புறப்பாடாகி தனது மூலஸ்தானத்துக்கு எழுந்து அருள் பாலிப்பார். அப்புறம் தாயாருக்கு மங்களாரத்தி நடக்கும். அதற்கு பிறகு பெருமாள் அங்கிருந்து தாயார்கிட்ட பிரியாவிடை பெற்று நேராக கோரதத்துக்கு எழுந்து அருள் பாலிப்பார். இந்த கோரதம்ங்கிறது சித்திர வீதியில் இருக்கும். இந்த கோரதம்ங்கிறது தேருக்கு சமமானது. இந்த தேர் வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த கோரதத்தில் பெருமாள் எழுந்து அருள் பாலித்து நான்கு வீதிகளும் வலம் வருவார். அதன் பிறகு நேராக உள்ள கண்ணாடி அறைக்கு போவார். அதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னா, அன்றைய தினம் சப்தாவரணம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி இரவில் நடக்கும். இந்த சப்தாவரணம் அப்படிங்கிறது ராமானுஜர் நூற்றந்தாதியை சேவித்து அமைதியாக எந்தவித சத்தமும் இல்லாமல் பெருமாள் கேட்டுக்கொண்டு வருவார். அதனுக்கு அடுத்த நாள் ஆளும் பல்லக்கில் பெருமாள் நீண்ட பல்லக்கு பூக்களாலே அலங்காரம் பண்ணப்பட்ட அந்த பல்லக்கில் நான்கு வீதிகளும் வலம் வந்து நமக்கு அருள் பாலிப்பார். இத்துடன் பங்குனி ஆதி பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. பங்குனி உற்சவத்தோட ஒவ்வொரு நாள் அலங்காரங்கள், புறப்பாடுகள், வாகனங்களை ஒரு ஃபோட்டோ உங்களுக்காக. நன்றி.